கதாநாயகன் வில்லன்னு தமிழ், இந்தி, தெலுங்கு படங்களில் நடித்து அனைவரையுமே கவர்ந்து வருபவர் தான் விஜய் சேதுபதி. இவரது நடிப்பில் தயாரான படம் தான் மகாராஜா திரைப்படம். இந்த திரைப்படம் விஜய் சேதுபதி அவர்களுடைய திரையுலக பயணத்தில் 50வது படம்ன்றது குறிப்பிடத்தக்கது. இதனாலேயே இந்த படம் இவருக்கு மிகவும் ஸ்பெஷலாக கருதப்படுது. ரஜினி, விஜய், கமலஹாசன் போன்ற நடிகர்களோட வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து அவரது ரசிகர்களுமே விஜய் சேதுபதியை ரசிக்கும்படி அந்தளவுக்கு நடிப்பின் மூலம் அனைவரையுமே கவர்ந்தவர் தான் விஜய் சேதுபதி. இவரது 50வது படமான மகாராஜா படத்தை குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. மகாராஜா திரைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டில் 450 திரையரங்குகளையும், ஆந்திரா தெலுங்கானாவில் 380 திரையரங்குகளையும், கேரளாவில் 165 திரையரங்குகளிலும், கர்நாடகாவில் 160 திரையரங்குகளிலும், வட இந்தியாவில் 60 திரையரங்குகளிலும், வெளிநாடுகளில் கிட்டத்தட்ட 700 திரையரங்குகளிலும் வெளியிடப்பட்டது. முன்னணி நடிகர்களுக்கு இணையான திரையரங்கு எண்ணிக்கையில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா படத்துக்கு கிடைத்திருக்கு. இந்த வருடம் தொடக்கத்தில் இந்தியில் தயாரிக்கப்பட்ட மேரி கிறிஸ்துமஸ் படம் வெளியானது. அதன் பின்னர் வெளியான திரைப்படம் தான் மகாராஜா திரைப்படம். மகாராஜா திரைப்படத்தோட வெற்றி விஜய் சேதுபதிக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. பொதுவாக தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் நடிப்பில் வெளியான 50வது திரைப்படம், 100வது திரைப்படம் வெற்றி பெறுவதும் கிடையாது. ஆனால் இதற்கு விதிவிலக்காக நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளியான 25வது திரைப்படமான நீதியின் மறுபக்கம், 50வது படமான 100வது நாள், 75வது படமான உழவன் மகன், 100வது படமான கேப்டன் பிரபாகரன் 4 படங்களும் சூப்பர் ஹிட் அடித்தது. தமிழ் சினிமாவில் இந்த சாதனையை இன்று வரைக்கும் யாராலுமே முறியடிக்க முடியாத ஒன்றாக இருந்துட்டு வந்து இந்த நிலையில் மகாராஜா படத்தை வெற்றி பெற செய்வதற்கு முயற்சிகளையுமே விஜய் சேதுபதியும் படக்குழுவினரும் தீவிரமாக மேற்கொண்டுட்டு வராங்க. அதற்கு ஒத்துழைக்கும் வகையில் படத்தோட திரைக்கதையும் சாமானிய மக்களின் உணர்வுகளை தூண்டும் வகையில் இருந்துட்டும் வருது. இந்த நிலையில தான் அரண்மனை 4, கருடன் படங்களை தொடர்ந்து மிகப்பெரிய ஓப்பனிங்கை தனது வசூலையும் தொடங்கியிருக்காரு மகாராஜா திரைப்படத்தின் மூலமாக. முதல் நாள் உலகம் முழுவதும் சுமார் 8.25 கோடிகளை வசூலித்துள்ளதாக தகவலும் வெளிவந்திருக்கு. அதே போல் இரண்டாவது நாள் 9 கோடி ரூபாய் மொத்த வசூலையும் செய்திருக்கு. 4 நாட்களில் கிட்டத்தட்ட 50 கோடி வசூல் செய்யுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க திரையரங்கு உரிமையாளர்கள்.
2 நாட்களில் ஒவ்வொரு நாட்களுமே வந்து கிட்டத்தட்ட 10 கோடி 10 கோடின்னு வந்து வசூல் செஞ்சுருக்கிற நிலையில் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தொடர் விடுமுறை நாட்கள், பக்ரீத் பண்டிகையை ஒட்டி தொடர் விடுமுறை நாட்களாக இருப்பதனால வசூலுமே வந்து அதிகரிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. அரண்மனை 4, கருடன்னு 2 படங்களும் வந்து நகரம் முதல் கிராமம் வரை வித்தியாசமின்றி கல்லா கட்டிட்டு வருவது அனைவருக்குமே தெரியும். அது போன்ற மகாராஜா படமும் வந்து கல்லா கட்டினா விஜய் சேதுபதி ஆசைப்படும் 100 கோடி ரூபாய் மொத்த வசூலுமே வந்து கடப்பதற்கு வாய்ப்பும் இருக்கணும் வந்து தியேட்டர் மேலாளர்களும் உரிமையாளர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர்என் தமிழ் சினி கலாட்டா யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.